மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் போதை விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. நவம்பர் 30 செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு தாம்பரத்தில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் போதை விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சி மக்கள் பசுமை இயக்கம் தலைவர் மற்றும் நிறுவனர் நாஞ்சில் மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக doctor J.S. Rajkumar, Prabhakaran, doctor Murugan, Balaji, Srikanth கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். மினி மாரத்தான் நிகழ்ச்சி கேம்ப் ரோடு சிக்னல் முதல் சந்தோஷ்புரம் வரை 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு மாரத்தான் நிகழ்ச்சியில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் அதை பயன்படுத்தினால் உடலில் ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் இறுதியாக மாரத்தானில் கலந்து கொண்டோர் போதைப் பொருட்களை பயன்படுத்த மாட்டோம் என உறுதிமொழியும் எடுத்துக் கொண்டனர். மாரத்தான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி சிறப்பித்தனர். உடன் இந்நிகழ்ச்சியில் மக்கள் பசுமை இயக்கத்தின் நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திண்ணியர் ஆகப் பெறும் ஒரு ஸ்டூடெண்ட்.
ஸ்டார்ட். மெதுவா, மெதுவா.
All the best. Cash out. அதே போல இத்திருண்டா இருக்குது, இங்க எல்லாருக்கும் டஃப் கொடுத்து ஜம் ஜம்னு ஓடி, ஆ? பாப்பா பேர் என்ன பாப்பா? தன்ஷிகா. நான் வந்து பேர் வந்து பி.டி. உஷா. அப்பா எங்க? அப்பா எங்க? வாழ்த்துக்களுங்க. ஈசிஆர்ல ஒரு ரன் இருக்கு. இதெல்லாம் இந்த பார்ட்டிசிபேட் பண்ணுவோம், நிறைய கான்டாக்ட்ஸ் வரும், நெட்வொர்க் வரும், புது புது ஆட்கள் நீங்க மீட் பண்ணுவீங்க, சர்டிபிகேட்ஸ் வந்துட்டே இருப்பீங்க. உங்களுடைய பயோடேட்டா, நீ நாளைக்கு ஒரு வேலைக்கு வர வச்சுங்க, சும்மா வந்து ஒரு கண்ணாடி போறோம்னு வேலை கொடுக்க மாட்டாங்க. நாலு மாரத்தான் ஓடணும்னா உங்க வேலை கிடைக்கும். சரியா? நான் வந்து 1000 2000 பேர் சூஸ் பண்ணி வேலை கொடுக்க ஆட்கள். அதனால சொல்றேன், take these things seriously. Okay, so come, come. So ஊடகங்களை மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா ஒரு சில விஷயங்கள் எனக்கு மனசுக்கு நோவு கூட கொடுக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த போதை அழிப்போம் இங்க இருக்கிற ஒரு கான்செப்ட் போதைப் பொருள் விழிப்புணர்வு கொண்டு வரதுக்கு நமது பசுமை இயக்கம் மிஸ்டர் மனோகர் இருக்காரு, நம்ம செங்கல்பட்டு இருக்காரு, சுபாஷ் இருக்காரு, ரேகா மேடம் இருக்காங்க. அப்புறம் என்னுடைய நண்பர் கூப்பிடுறாங்க, நான் வந்தேன், பிரபாகர் இருக்காரு, டாக்டர் பாலாஜி ஸ்ரீனிவாசன் இருக்காரு, மருத்துவமனை டாக்டர் முருகன் இருக்காரு, அதோட முருகன், பலர் சேர்ந்து வேற எந்த வித ஒரு அரசியல் நோக்கம் இல்லாம, எல்லாருக்கும் தெரியும் ஊடகம் என்ன அரசியல் இருக்கு சார், என்ன அரசியல் இருக்கு சார் சொல்றீங்க. அப்பா உங்க வீட்டுல இருக்கிற பசங்க எங்க வீட்டுல இருக்கிற பசங்களும் போதை பொருள் எடுக்கக்கூடாது. அது அரசியல்னா இது அரசியல், அவ்வளவுதான். இப்ப நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், போஸ்டர்ஸ் வணிக சார்பில் வணிக ரீதியா போட்டிருக்கிற அவ்வளவு போஸ்டர்ஸ் இருக்கும்போது, இன்னும் ரெண்டு பாசிட்டிவ் திங் சொல்றேன். இந்த சின்ன குட்டி பிள்ளை, அந்த 4-5 வயசு இருக்கிற சின்ன பிள்ளையும் ஏர்ஃபோர்ஸ் அபிஷியல் இந்தியன் தாத்தா மாதிரி அவர் வந்து சும்மா கெத்தா அவர் ஓடினாரு. யங்கஸ்ட்டுக்கும் ஓல்டஸ்ட்டுக்கும் ஒரு சின்ன கேஷ் அவார்டு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் பாசிட்டிவ் திங்ஸ். முக்கால்வாசி பசங்க முதல்ல பேசிட்டு இருக்கிற பசங்க இப்ப அட்லீஸ்ட் போதைப் பொருளை பத்தி நீங்க கேட்கலாம்னு வந்திருக்காங்க. நெகட்டிவ் விஷயம் ஏனோ தெரியல, அவ்வளவு பேனர்ஸ் அவ்வளவு போஸ்டர்ஸ் போதைப் பொருள் ஒழிப்போம்னு சொல்லி எந்த ஒரு சின்னமோ ஒரு பொலிட்டிக்கல் விஷயம் அரசியல் விஷயம் இல்லாம இருந்தோம் அந்த பேனர்ஸ் போட்டது கிழிக்கப்பட்டிருக்கு. அதாவது போலீஸோட பராமரிப்பு வந்து இங்க ஒரு வேளை ஒரு அரசியல் கூட்டம் வந்திருக்கோம்னு பாக்குறதுக்காக போலீஸ் வந்து பராமரிக்கிற போலீஸ் இதே பேனர்ஸ் இதே போஸ்டர்ஸ் யாரோ கிழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க ஒண்ணுமே பண்ணலையே. சோ அரசியல் பேசுவதற்கே ஒரு மேடை இல்லை. நம்ம பசங்க வந்து நாளைக்கு வந்து போதைப் பொருள் தாக்கதால கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம். பட் இது கேட்கிற போலீஸும் கேட்கிற அமைச்சர்களும் கொஞ்சம் யோசிக்கணும். இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் போதைப் பொருள் ஒழிக்கணும்னு சொல்லியிருந்தா தேவையில்லாம இந்த பேனர்ஸையும் இந்த போஸ்டர்ஸையும் சேதம் படுத்துறதுனால மக்களுடைய கோபத்தையும் பொதுமக்களுடைய ஒரு அங்கீகாரமின்மையை அவங்க சம்பாதிக்கிறாங்களே தவிர இது மாதிரி கீழ்ச்சி போடுறதுனால அவங்க யாருக்கும் அவங்க வந்து ஒரு விக்டரி இல்லை, இது ஒரு வெற்றியே இல்லை. தயவு செய்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், வள்ளுவர் சொன்னார், நீ பெரிய மனுஷனா இருந்தா 3 விஷயம் இருக்கக்கூடாது, செருக்கு இருக்கக்கூடாது, சிரம் இருக்கக்கூடாது, சிறுமை இருக்கக்கூடாது. போதைப் பொருட்கள் பசங்க நல்லா இருக்கணும் போடுற ஒரு போஸ்டர் கிழிப்பது என்னை பொறுத்த வரைக்கும் தன்மையில வந்து சிறுமை. இந்த சிறுமையை நம்ம தலைவர்கள், அதுவும் தாம்பரத்தில் இருக்கிற தலைவர்கள் பொதுவாக இது வந்து அவாய்ட் பண்ண நல்லா இருக்கும், இது மாதிரி விஷயங்கள் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும்னு நான் எல்லாருக்கும் வேண்டிக் கொள்கிறேன். நீங்க ஒரு மருத்துவ ரீதியிலையோ அல்லது ஒரு சமூக ஆர்வலர் ஒரு ரீதியிலையோ அல்லது பல பசங்களை பார்த்துட்டு இருக்கிற கல்லூரிகள் கிட்ட போய் பேசிட்டு இருக்கிற ஒரு சமூக ஆர்வலங்கிற ஒரு ரீதியில நீங்க எது கேட்கறதா இருந்தாலும் நான் சந்தோஷமா பதில் சொல்றேன். வந்த அத்தனை ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
Prince Venkatesh.